விதவிதமாக நம்ம கடையில் அல்வா சாப்பிட்டாலுங்க நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்ற அல்வா வந்து உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த அல்வா வந்து ஹெல்த் வைஸ் வந்து ரொம்ப அருமையான ஒரு அல்வாங்க. கம்பு குளிர்ச்சி, அது வந்து அயனும் இருக்குது. அதில் அடுத்தது பீட்ரூட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். பீட்ரூட்லேயும் உங்களுக்கு அயன் இரும்பு சத்து இருக்குது. ரத்த குறைபாடு உள்ளவங்கள்லாம் கம்பு அதிகமாக சாப்பிடுங்க, பீட்ரூட் சாப்பிடுங்க, பேரிச்சம்பழம் சாப்பிடுங்க. நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்கிறதுக்கு என்னென்னா, நிறைய ஹெல்த் வைஸ் வந்து நம்ம சேனலில் டிப்ஸ் இருக்கிறப்ப அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ கம்பை வந்து ஒரு ஏழு எட்டு மணி நேரம் ஊற வச்சுருங்க. சுத்தமான கம்பாக இருந்தால் அப்படியே கழுவிட்டு ஊற போடுங்க, இல்லாட்டி சுத்தம் பண்ணிவிட்டு கழுவிட்டு ஊற போட்டுட்டு இதை நல்லா அரைச்சிங்க. ஓரளவுக்கு நான் மீதி உள்ளதை வந்து வேறு ரெசிபி எடுக்கிறதால நான் ஒரு பால் மட்டும்தான் எடுத்தேன். அதாவது ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சி ஃபைனாக அரைக்கலை, கொஞ்சம் ஓரளவு அரைக்கிற வரைக்கும் அரைச்சி மொதல் பால் மட்டும் எடுத்துக்கிட்டேங்க. மீதி உள்ள கம்பை என்ன செய்யலாம் அப்படின்னா வேறு ரெசிபி நம்ம ஏதாவது பயன்படுத்திக்கலாம். இது ஒரு நூற்றம்பது எம்எல் இருக்குங்க. ஆனால் அதை தெளிய வச்சு எடுக்கும்போது ஒரு நூறு எம்எல் இருக்கும். இதுக்கு ஒரு துண்டு பீட்ரூட் எடுத்துக்கிட்டேங்க. அது ஒரு எழுபத்தஞ்சு கிராம் இருக்கும். அந்த பீட்ரூட்டை நல்லா தோல் சீவிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக மிக்ஸி ஜாரில் நல்லா அரைச்சி வச்சுங்க. இந்த கம்பு பால் அதில் இனிப்பும் இருக்கும், அயன் நிறையா இருக்குது. பீட்ரூட்லேயும் ஒரு இனிப்பு சத்து இருக்கும், அயனும் நிறையா இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவு பவுலில் நல்லா அடி கனமான பாத்திரத்தில் போட்டுருங்கங்க. போட்டுட்டு அந்த பீட்ரூட்டை கொஞ்சம் நெய் விட்டு நல்லா வதக்கிக்கிட்டே இருங்கங்க. வதக்கிட்டு அதுக்கு பிறகு அது கொஞ்சம் வெந்த பிறகு இந்த கம்பு பாலை எடுத்து ஊற்றுங்க. ஊற்றிட்டு நல்லா கைவிடாமல் கிளறணும், ஃபாஸ்ட்டாக கிளறணும். நான் உங்கள் உங்களுக்கு ஸ்லோவாக தான் காட்டியிருக்கிறேன். ஏன்னா நான் ஒரு கையில் மொபைல் வச்சுருக்கிறதால எனக்கு வந்து பாத்திரத்தை பிடிக்க முடியாது. அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக தான் கிளறிட்டுருக்கேன். ஆனால் கட்டிப்படாமல் நான் அப்பப்போ பாஸ் போட்டுட்டேன். வீடியோவை பாஸ் போட்டுட்டு கிளறி விட்டுட்டு தான் அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காட்டுறேன். நீங்கள் விடாமல் கிளறலாம். நம்ம வந்து வீடியோ எடுக்கலை இல்லை வீட்டில், அதனால் நீங்கள் விடாமல் கிளறி விடுங்க. அடுத்தது நாட்டு சர்க்கரை அல்லது வெள்ளைப்பாகு அல்லது கருப்பட்டி பாகு எடுத்து நீங்கள் ஊற்றிக்கலாங்க. இது மூணுலேயுமே நான் சொல்கிற மூணுலேயுமே வெல்லம், கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை எல்லாத்துலேயுமே அயன் இருக்குது. அப்போ ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறவங்க இந்த மாதிரி ரெசிபியை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. பிள்ளைங்க வந்து பீட்ரூட்டெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, கம்பங்கூழ்லாம் சாப்பிட மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு ஹீமோக்ளோபின் நல்லா கூடும். அல்வாங்கிறதுல நம்ம வீட்டிலே செய்யும்போது டேஸ்ட்டும் நம்ம பார்த்து செய்யலாம். அடுத்தது நெய் வந்து நமக்கு நல்ல கொலஸ்ட்ரால் தாங்க. நெய் ஊற்றுறது எவ்வளோ வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். அப்போ நல்ல ஹெல்த்தியான ஒரு அல்வா, கம்பு, அடுத்தது பீட்ரூட்டு, அடுத்தது நெய், நாட்டு சர்க்கரை எல்லாமே சேர்ந்ததுங்க. பிள்ளைகளுக்கு பிடிச்சப்ப முடிஞ்சப்ப செஞ்சு கொடுங்க. அவங்க வீட்டில் ஏதாவது அவசரமாக உங்களுக்கு கேட்குறாங்க அப்படின்னா ஃப்ரீ டயத்தில் இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஹீமோக்ளோபின் குடிக்கும், நமக்கும் பிள்ளைகளுக்கு ஆரோக்கியமான ஒரு ரெசிபி கொடுத்த மாதிரி இருக்கும். இதை வந்து ந நல்ல நெய் நிறைய ஊற்றுனீங்கன்னாங்க நம்ம பிளேட்டில் கூட தடவிட்டு ஆற வச்சு கட் பண்ணி எடுக்கலாம். நான் அளவாக ஊற்றி காமிச்சிருக்கிறேன், ஏன்னா அதிகமாக எங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக. நீங்கள் நல்லா சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில்.